வாழ்க்கை அப்படி இல்லை. ஆஃபீஸ் கிளம்புறோம், ஒய்ஃப் நடுவு ஹாலில் நின்று கேட்குறா, உங்கள் அம்மா அப்பா இன்னும் எவ்வளோ நாள் நம்ம கூட இருப்பா? சாய்ஸ் இல்லை, உடனே பதில் சொல்லணும். இது சிலபஸும் கிடையாது. அன்பும் மரணம் இல்லை, ஒன்றும் முடியாது. வள்ளுவன் எப்பெல்லாம் தேவைப்படுறான்? நாளுக்கு நாள் தேவைப்படுறான். ஏதோ ஒன்று மழுப்பிட்டு ஆஃபீஸை விட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு சாயங்காலம் வரும்போது நட்ட நடு ஹாலில் அம்மா நிற்கிறாங்க, உன் பொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வைடான்றாங்க. அதான் நம்மளால எது எதெல்லாம் முடியாதோ, எங்கள் அப்பாவாலேயே முடியலன்னா ஈசி சேர்ல படுத்துன்னுக்கிறாரு, முடியல சார். அன்பா இருங்கள் வள்ளுவர் சொன்னார். இருக்கோமா? இல்லை. ஒய்ஃப் நம்ம கிட்ட நம்ம மூஞ்சி பார்த்து சொல்லுதுங்க, உங்க தங்கச்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்மளை சொல்லுது. நம்ம என்னைக்காவது ஒய்ஃபு கிட்ட பார்த்து சொல்லியிருக்கோமா உன் தங்கச்சி பிடிக்கலன்னு?